இன்னோவா அப்படின்னாலே அதோட லுக்கு வந்து சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டொயோட்டா இன்னோவா, இது ஓல்டு டைப். இதோட பெர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும். இதோட ஸ்பெஷல் அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கியர் இருக்கு இல்லையா, இது ஒரு டான்சிங் கியர். இது ஒரு டான்சிங் கியர். இதை ஸ்டார்ட் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். இன்னோவா அப்படின்னாலே சொகுசு. அதோட இன்ஜின் பீட் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த கியர் எப்படி டான்சிங் மாதிரி ஆடிச்சோ அதே மாதிரி தான் இன்ஜினோட ஆஃப் பண்ணும்போதும் அதே மாதிரி டான்சிங் கியர் ஆஃப் ஆயிடுச்சா. ஸோ எக்ஸ்பெஷலி டொயோட்டா அப்படின்னாலே ஒரு அழகு தான். அதோட அழகு இன்னும் பார்த்திங்கன்னா டான்சிங் கியர். கியர் பாக்ஸ் வந்து இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணும்போது டான்ஸ் ஆடும். ஒரு அருமையான இன்ஜின் சத்தம் டொயோட்டா.
இதுதான் இதோட ஸ்பெஷல்.